எப்படி வக்கரமான கிரகம் விக்கிரகம் போல வேலை செய்யுமா?
கிரகம் போல
விக்கிரகம் வேலை செய்யுமா?
செய்யாத அப்படியே
அப்படியே நிற்கும், அது வேலை செய்யாத, ஸ்டக் ஆயிடுச்சு. அதான் வக்கரம். ரன்னிங்ல இருந்த கிரகம் வக்கரமாக ஸ்டக் ஆயிடுச்சு, அப்படியே நிக்குது. நாம தான் அதுக்கு செய்யணும். பால் நம்ம தான் ஊத்தணும், பன்னீர் நம்ம தான் ஊத்தணும், இளநீ திருநூறு மஞ்சள் எல்லாம் பூசி நாமளே சாமி கும்பிட்டு பையன் தூக்கி நாமளே வீட்டுக்கு வந்துடணும். அவர் அங்கேயே தான் இருப்பார். வக்கரமான கிரகம் விக்கிரகம் போல, கரெக்டுங்களா? அப்போ அதுக்கு என்ன ஒரு காரணம் கேட்டீங்கன்னா, எந்த ஜாதகத்துல இப்ப சனி வக்கரமா இருக்குது யாரோ ஒருத்தர் ஜாதகத்துல, சனிக்கிழமைக்கு வாக்கிங் முன்னாடி போறது பதிலா ஒரு ஏழு சனிக்கிழமைக்கு பின்னாடி போகல, அது ஆல்ரெடி அந்த கிழமை அன்னைக்கு உங்க கிரகம் உங்க உடம்புல இருந்து மக்கள் ரிவர்ஸ்ல இருக்குது. நீங்க ரெண்டு போனீங்கன்னா வேண்டாம். இது இப்ப எப்பவுமே ராகு கேது வக்கர கிரகம் தானுங்க ஐயா. ஆல்ரெடி இந்த கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள முதல்ல ஒரு மரம் கண்ணு நட்ட சொல்லுங்க, மரத்தை வைக்க சொல்லுங்க, ஏதோ ஒரு மரத்தை நட்ட வைக்க சொல்லுங்க இந்த செடியை. அது என்ன அந்த செடி வளரும், வளர்ந்து பெருசாகும். பெருசா என்ன பண்ணும்? நிழல் தரும். ராகு கேது என்ன பண்றாரு? வெரி குட், அவ்வளவுதான். எப்படி அப்போ ராகு கேது நிழல் கிரகம்னா அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆகும்னா கோபுரம் நிழல்ல போய் டெய்லி போய் ராகு காலத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து வர சொல்லுங்க. என்ன ஐயா சரியா சார்? நிழல் கிரகம் கோபுர நிழல் என்ன பண்ணுது? அந்த கோபுரத்தினுடைய நிழல் எங்க படுதோ அந்த நிழல் மட்டும் ராகு கேது, கோபுரம் ராகு கேது இல்லை.
ஆமா,
அப்ப நிழல்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துச்சுன்னா அந்த சாமியோட எல்லா தெய்வத்தோட நிழலும் அது எங்க விழுகும்?
அந்த
நம்ம மேல விழுகும். உட்கார்ந்தீங்கன்னா அந்த தோசை அடிபட்டு போயிடும். நீங்க நான் இன்னொரு கூட சொன்னேன், பச்சரிசி மாவோ அல்லது கோலப்பொடி எடுத்து கோபுர நிழல் எங்க விழுகுதோ நீங்க அங்க உட்கார்ற இடத்துல உங்க பேரை எழுதி எனக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லி அந்த நிழலுக்கு பின்னாடி எழுதி வைங்க. அப்ப அந்த ராகுகேது தோஷம் நீங்கி அந்த பேரு கல்யாணம் ஆயிருக்குல்ல.
வேறு அரிசி மாவுல
அரிசி மாவுல போடுங்க, பச்சரிசி மாவுல போடுங்க, அந்த நிழல்ல பேர் எழுதுங்க.
நிழல்ல, கோபுர நிழல்ல.
நீங்க உன்னோட தெரியுங்களா, அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிழல்ல மரத்து நிழல்ல உட்கார்ந்துக்கிட்டு எதையாவது ஒண்ணு மாதிரி மறைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, பாத்துக்கீங்களா? அதெல்லாம் உங்க பரிகாரமாக இயக்கியிருக்காங்க, தெரியுதுங்களா? அவங்க ஏதோ ஒண்ணு எழுதி எழுதி அழிப்பாங்கல்ல மணல்ல. அப்ப அவங்க தோஷத்தை அப்பவே கிளியர் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியுங்களா? பிரசனம் பார்த்திருக்காங்க. அப்பவே கல்லெல்லாம் பொறுக்கிட்டு வந்து உரமான வருமானம் சொல்லி கல்லை குலுக்கி ஒத்தையா ரெட்டையா போட்டு பார்ப்பாங்க. அது மூணு மூணா பிரிச்சு அப்பவே பிரசனம் பார்த்திருக்காங்க பாருங்க. எங்க அம்மா எல்லாம் அப்படித்தான் செய்வாங்க. கல்லு நிறைய பொறுக்கிட்டு வந்து அப்படி ஒரு பாதிய கல்லை எடுத்து இப்படி வச்சுக்குவாங்க சாமிக்காமா. மீதி கல் இருக்கும், அதுல மூணு மூணா ஒத்த ஒத்தையே எடுத்துட்டு ஒரு கல்லு ஒத்த கடைசியில ஒத்த வந்தா அவருக்கு உரமணக்காரர் வந்துருவாருன்னு அர்த்தம். அந்த உரமணம் வந்துருமா அந்த ஒரு கல்லு வந்ததுனால. அப்போ உரமணம் வரப்போறது. அவங்க எண்ணத்தை போட்டு வைப்பாங்க, ஒரு வாரத்துக்குள்ள வந்துருவாங்க. அப்ப அந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்துருவாங்கன்னு தெரிஞ்சு அவங்க நெல்லு குத்தி அரிசி வச்சிருப்பாங்க, சந்தையில போய் ஜாமான் வாங்கி வச்சிருப்பாங்க, முடாவில இருந்து காசு எடுத்துட்டு போய் பண்டமாத்திரம் எல்லாம் கழுவி பாய் தலைகாணி எல்லாம் உரமணிக்கு வச்சிருப்பாங்க. அவங்களே பிரச்சனை பார்த்து அவங்களே parigaram தேடிருக்காங்க. எப்படி சார் இதெல்லாம் நம்ம ஜோசியம் இல்லாமலே அவங்களுக்கு அந்த ஞாபகம் இருக்கு பாருங்க. அப்ப ஒத்த வந்தா வருவாங்க, ரெட்டை வந்தா வரமாட்டாங்க. அப்படி இவங்களே ஒரு தடையும் ஒரு ஓப்பனிங் பண்ணிட்டாலே இல்லையா? நான் அடிக்கடி சொல்லுவேன், எதை இயக்குறீங்களோ நீங்க அதுவா மாறிடுவீங்க. ஒரு பொண்ணு வயசுக்கு வரலையா, பதினஞ்சு வயசாகி வயசுக்கு வரலையா, பச்சை தடைகள் உட்காந்து பாண்டிங்குழி விளையாட சொல்லுங்க. அது புள்ளைங்க விளையாண்டுட்டே இருக்கு, ரெண்டு பேரும் பிள்ளைங்க பிள்ளை இருப்பாங்க. எந்த பிள்ளைங்க வரலையோ அந்த பிள்ளைங்க துணையை ஒரு பிள்ளை உட்கார சொல்லுங்க, ஒரு வாரம் விளையாட சொல்லுங்க. அதுக்கு அந்த அதனுடைய தாக்கம் என்ன ஆகும்? அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு வந்து வயசுக்கு வந்துருவாங்க. வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன குழி ஆடுவாங்க? பாண்டி குழி தான் ஆடுவாங்க. அப்ப ஆல்ரெடி இயக்குங்க, இயக்குனா வேலை செய்யும். எதுவுமே நாம எழுதி வைக்கிறதுதான் நம்மளுக்கு ஒரு ஏடு. சரி, இப்போ ஆஹ் நம்ம ஐயா என்னன்னா, அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய கொஞ்சம் குணாதிசயமும் அதுக்குரிய பரிகாரங்களும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர் வீட்டுக்கு போய் இப்ப நம்ம பார்த்துட்டு வந்துடலாங்களா? எப்படின்னு நம்ம பார்க்கலாம். சும்மா ஒரு கொஞ்சம் டிப்ஸ் எழுதுங்க, அது சொல்றேன், அது எந்த அளவுக்கு நம்ம பார்ப்போம். இப்ப முதல்ல அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னாலே முதல்ல அவங்களோட வீடு அது என்ன ராசி வருங்க அஸ்வினிக்கு? ஒண்ணு ரோட்டுக்கு பள்ளம், இல்லாட்டி வீட்டுக்கு ரோடு பள்ளம். எழுதுங்க, ரோடுக்கு பள்ளம் அல்லது வீட்டுக்கு பள்ளம். அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு விநாயகர் கோயில் இருக்கும், அதுக்கு பக்கத்துல ஒரு மரம் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு மணி ஓசை கேட்கும். அவங்க அஸ்வினி நட்சத்திரக்கார வீட்டுக்கு பக்கத்துல மணி ஓசை கேட்கும். அஸ்வினி நட்சத்திரக்கார வீட்டுல கருக்கலைப்பு நடந்திருக்கும். கருக்கலைப்பு. ஐயா இங்க யாராவது இருக்கீங்களா? அம்மா இருக்காங்க.
எங்க வீட்டுக்காரர்.
ஆஹ் கருக்கலைப்பு நடந்திருக்கும். அவங்க வீட்டு பக்கத்துல நர்ஸோ வைத்தியம் பாக்குறவங்களோ டாக்டரோ குடியிருப்பாங்க.
அவங்களோட வீடு அவங்களோட வீடு ஆதியில வீதியின் ஆரம்பம் முதல்ல இருக்கும். வவ்வால் வந்துட்டு போகாது அவங்க வீட்டுல, வவ்வால் வந்துட்டு போகும். திருடன் எங்கேயோ போய் துரத்திட்டு வருவான். கடைசியில வந்து மேசராசி வீட்டுக்கு பின்னாடிதான் ஒளிவான். திருடர்கள் ஒளியும் இடம். அவங்க வீட்டுக்கு பக்கத்துல பாலடைஞ்ச இடம் கொஞ்சம் இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க திருடர்கள் வந்து ஆஹ் அவங்க வீட்டுல கடிகாரம் ஓடாம இருக்கிறது, மிஷின் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா நின்று போய் கிடக்கிறது, கிழிக்காத காலன்று போன வருஷம் வாங்கிட்டு வந்து அப்படியே இருக்குங்க, கிழிக்கலாம் கிழிக்கலான்ட்டு வச்சிருப்பாங்கன்னு அடுத்த வருஷமா வந்துடும்.
ஒளிஞ்சுக்குவான்.
கிழிக்காத காலன்று சீட்டு கட்டு யாரோ விளையாடுவாங்க, அங்க வச்சுட்டு போயிடுவாங்க. அதே போல அவங்க வீட்டுக்கு பக்கத்துல அது மேசம், அது சூரியன் உச்சமா, அது அரசாங்கத்தினுடைய தொடர்பு அவங்க குடும்பத்துல அவங்களோட வீட்டுக்கு பக்கத்துல அரசாங்க அதிகாரிகள் அவங்களோட வேலைக்கு போறவங்க சூரியனோட ஆதிக்கம் இருக்கிறவங்க குடியிருப்பாங்க. இந்த அஸ்வதி நட்சத்திரத்துல என்னன்னா செவ்வாயோட வீடு, கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மேலேயே அவங்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு ரொம்ப வேதனைப்படுவாங்க. அது மேசம், அது முரட்டு கோபம், உரத்த குரல் கணீர்னு அது முரட்டு கோபம், கோபமே வராது, வந்தா தாங்காது. அவங்க பாசத்தை வெளியில காமிக்க மாட்டாங்க, ஆனா மனசுக்குள்ள பாசத்தோட இருப்பாங்க. பயன்படாத திட்டங்கள் எல்லாம் மனசுக்குள்ள நிறைய வச்சிருப்பாங்க. பயன்படாத திட்டங்கள் பெரிய திட்டமா போட்டு வச்சிருப்பாங்க அவங்க. கடைசிக்காகவே கௌரவத்துக்காக வாழக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமே.